வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லவுசானில் சோகம், போலீஸ் துரத்தியதில் 14 வயது சிறுமி பலி. சுவிட்சர்லாந்தில் ஏரியில் குளிப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. சுவிஸில் 3 வயது மகளை கொன்ற பெற்றோருக்கு 10 ஆண்டுகள் சிறை. சூரிச்சில் புதிய உணவகம் திறக்கவிருந்தவர்களுக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. சுவிட்சர்லாந்தில் மூடப்படும் அபாயத்தில் பிரபல நிறுவனம், 300 பேர் வேலை இழப்பு. சூரிச் பேருந்து நிறுத்தத்தில் நடந்த கடும் தாக்குதல், போலீசார் விடுத்த வேண்டுகோள்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் லவுசானில் திங்கட்கிழமை இரவு மிகவும் சோகமான ஒரு சம்பவம் நடந்துள்ளது. 14 வயது சிறுமியொருவர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயன்ற போது மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். போலீசாரின் அறிக்கையின்படி திங்கட்கிழமை இரவு சுமார் 11:15 மணியளவில் மோட்டார் சைக்கிளை வேகமாகவும் அபாயகரமாகவும் ஓட்டும் ஒருவரை பற்றிய தகவல் கிடைத்துள்ளது. அதை வைத்து ஒரு மோட்டார் போலீசாரை சம்பவ இடத்துக்கு அனுப்பியிருந்தனர். அங்கு போலீசார் வந்தபோது ஹெல்மெட் போடாமல் மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு சிறுமி அவர்களுக்கு எதிராக வந்துள்ளார். போலீசாரை பார்த்தவுடன் அந்த சிறுமி பயந்து போய் மோட்டார் சைக்கிளை திருப்பி வேகமாக ஓட முயன்றார். போலீசாரும் ப்ளூ லைட்டும் சைரனும் போட்டு அவரை துரத்தியுள்ளனர். ஆனால் சிறுமி ஒரு சாலை மைய சந்திப்பில் சைக்கிளின் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்தார். பலத்த காயங்களுடன் அவர் லவுசானில் உள்ள பல்கலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்தார். குறித்த சிறுமி போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் லவுசானில் வசித்து வந்தவர் என்றும் போலீசார் கூறியுள்ளனர். போலீசும் மருத்துவ உதவிக்குழுவும் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருந்தாலும் விபத்தின் தாக்கம் மிகவும் கடுமையாக இருந்ததால் உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தற்போது இந்த விபத்தின் பின்னணி ஏன் சிறுமி தப்பிக்க முயன்றார், அவர் செலுத்திய சைக்கிள் சட்டப்படி அனுமதிக்கப்பட்டதா இல்லையா போன்ற விவரங்கள் குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் சிறுவர்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் காவல்துறையிடமிருந்து தப்பிக்க முயற்சியின் தீவிர விளைவுகளை நினைவுபடுத்துகிறது. பெற்றோர் மற்றும் சமூகமும் இத்தகைய விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதும் மிகவும் முக்கியம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. சூரிய வெயிலோடு கோடை வந்ததும் சுவிட்சர்லாந்தின் ஏரிகளுக்கு மக்கள் நீராட வரும் நேரமும் ஆரம்பிக்கிறது. ஆனால் நீர்க்குளிப்பை கலைத்துவிடக்கூடிய ஒரு சிக்கல் தற்போது எழுந்துள்ளது. ஏரியில் உள்ள வாத்துக்களில் இருந்து கிருமிகள் தண்ணீரில் கலந்து மனிதர்களின் தோலினுள் புகுந்து கடும் அரிப்பை ஏற்படுத்தி வருகின்றன. இவ்வகை கிருமிகள் டக் ஃபிளீஸ் எனப்படுகின்றன. டக் ஃபிளீஸ் உண்மையில் ஒருவித சிறு புழுக்களாகும். பறவைகள் தங்களது மலத்தோடு வெளியிடும் முட்டைகள் நீரில் கரைந்து அதிலிருக்கும் நுண்ணுயிர் தாம் தொடர்ந்து வாழ்வதற்காக விலங்குகளை தேடி களத்தில் இறங்குகின்றன. பொதுவாக இவை வாத்துகள் மற்றும் நீர்நாய்கள் போன்ற நீர்வாழ் உயிரினங்களை தாக்கும். ஆனால் அவை அந்த நேரத்தில் ஏரியில் குளிக்கும் மனிதர்களை வாத்துகளாக தவறாக புரிந்து தோலில் ஊடுருவும் முயற்சியை செய்கின்றன. இந்த புழுக்கள் தோலில் ஊடுருவியதும் உடனடியாக சதைபேதம் ஏற்படுவதில்லை. ஆனால் அவை மனித உடலில் நுழைய முற்பட்டதும் அவை தனக்கு ஏற்ற இடமில்லை என்பதால் உடலில் நுழைந்ததும் இறந்து விடுகின்றன. இதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மணி நேரத்துக்குள் கடும் அரிப்பு ஏற்படலாம். 24 முதல் 48 மணி நேரத்துக்குள் இது மேலும் தீவிரமாகி சிறிய சிவப்புகள், புள்ளிகள் போன்ற ஒவ்வாமை தோன்றலாம். குழந்தைகள் மற்றும் அதிக நேரம் குறைவான நீர்மட்ட பகுதிகளில் நீராடும் நபர்கள் இது தொடர்பில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதென்று அறிவுறுத்தப்படுகிறது. இதை தவிர்க்க குறைவான ஆழமுள்ள நீர்ப்பகுதியில் நீராடுவதை தவிர்க்க வேண்டும். ஆழமான நீரில் இறங்குவது பாதுகாப்பானது. நீராடிய பின்னர் உடனடியாக நீண்ட நேரம் ஷவரில் குளித்து உலர்த்தும் துணியால் உடலை நன்கு துடைக்க வேண்டும். மிக முக்கியமாக நீர்நாய்கள், வாத்துகள் போன்ற நீர் உயிரினங்களை உணவு கொடுத்து ஈர்க்கக்கூடாது. அவை அந்த பகுதியில் மலத்தை விடுவதன் மூலம் இந்த புழுக்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். 23 பாகை செல்சியஸுக்கு மேல் நீரின் வெப்பநிலை சென்றுவிட்டால் வாத்துகள் வெளியிட்ட மலத்திலிருந்து இந்த உயிரிகள் வெளியில் வர ஆரம்பிப்பதாக சொல்லப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள பெரும்பாலான ஏரிகளில் இந்த நிலை தற்போது உள்ளது. இவ்வாறான நிலைமை ஏற்பட்டால் இதற்கு மருத்துவ சிகிச்சை பெரும்பாலும் தேவையில்லை என்றும், அரிப்பின் போது தோலை சொறியாமல் இருக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட பகுதியை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
ஆர்காவ் கண்டோனின் பிரெம்கார்டன் பகுதியில் 3 வயது உடல் மாற்றுத்திறனுடைய சிறுமியை மோசமான முறையில் கொலை செய்ததாக ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு தம்பதிக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஆர்காவ் மாநில உயர்நீதிமன்றம் கடுமையான தண்டனையை விதித்துள்ளது. இந்த தம்பதிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் சுவிட்சர்லாந்திலிருந்து 10 வருட நாடு கடத்தலும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் 2020ஆம் ஆண்டு மே 6ஆம் தேதி ஹாக்லிங்கன் பகுதியில் நடந்தது. அன்றைய தினம் இந்த ஜோடி தங்கள் 3 வயது மாற்றுத்திறனாளியான மகளுக்கு எக்ஸ்டசி என்ற மருந்தை குடிக்க வைத்து பின்னர் சிறுமியை மூச்சு திணற அடக்கி கொலை செய்துள்ளனர். முன்னதாக 2019 அக்டோபரில் குழந்தையின் பாட்டிலில் தூக்க மருந்து கலந்து கொடுத்து கொலை செய்ய முயற்சி செய்ததற்கும் இவர்கள் மீது கொலை முயற்சி குற்றச்சாட்டும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆர்காவ் மாநில நீதிமன்றம் தனது தீர்ப்பில் மனிதனாக பிறந்த குழந்தையின் வாழ்க்கையை முடிவெடுக்க பெற்றோருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று தீவிரமாக தெரிவித்துள்ளது. குழந்தை கொலை செய்யப்பட்டதில் எந்த கனிவும் இல்லை என்றும் பெற்றோர் தங்கள் செயலில் மன்னிப்பு கூட கேட்கவில்லை என்றும் நீதிபதிகள் கூறினர். அவர்களது செயலில் எந்த ஒரு மனவேதனையோ மனச்சாட்சி தவிப்போ இல்லை என்று நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இந்த வழக்கில் சிறுமியின் பாட்டிக்கும் குற்றம் சுமத்தப்பட்டது. ஆனால் பாட்டி இந்த செயலை நிறுத்தவில்லை என்பதற்காக தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சரியானவை அல்ல என்றும் தாம் அவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டோம் என்று தன் மகள் கூறியதால் அதில் தலையிடவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளார். இதையேற்று நீதிமன்றம் அவரை குற்றமற்றவர் என தீர்மானித்துள்ளது. முதற்கட்ட மாவட்ட நீதிமன்றம் 2023 இந்த தம்பதிக்கு 8 ஆண்டு சிறை தண்டனை வழங்கியிருந்தது. ஆனால் தற்போது உயர் நீதிமன்றம் அதை 10 ஆண்டுகளாக உயர்த்தி நாடு கடத்தலையும் சேர்த்துள்ளது. இந்த வழக்கில் பெற்றோர் புலம்பெயர் ஜெர்மன் நாட்டவர்களாக இருக்கின்றனர் என்பதால் அவர்களுக்கு எதிராக மேலும் மேல்முறையீடு செய்யும் வாய்ப்பு சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நீதிமன்றத்தில் இன்னும் உள்ளதென்று தெரிவிக்கப்படுகிறது. இவ்வழக்கு மனிதநேயம், பெற்றோர் பொறுப்பு மற்றும் சட்டத்தின் கடுமை ஆகியவற்றினிடையே சமூகத்தில் மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்கியுள்ளது. சூரிச்சில் உள்ள பிரபலமான ஐரோப்பலி பகுதியில் புதிதாக திறக்கவிருக்கும் கசிகசா எனும் உணவகத்துக்கு எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய திருட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. திறப்பு விழாவுக்கு சில நாட்களே முன்பாக உணவகத்தின் முழு வெளிப்புற இருக்கைகள் மற்றும் மேசைகள், மொத்தம் 30 மேசைகள் மற்றும் 60 இருக்கைகள் இரவில் முற்றிலுமாக மர்மமாக கடத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் வெள்ளி இரவு முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து உணவகத்தின் உரிமையாளர்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளனர். எங்களது முழு வெளிப்புற அமர்வுகள் காணாமல் போய்விட்டன. இது சூரிச் நகரத்தின் மையத்தில் நடந்திருக்கிறது என்பதே நம்ப முடியவில்லை என உரிமையாளர் வியப்போடு கூறியிருக்கிறார். மேலும் இந்த திருட்டு திட்டமிட்ட குற்றமாக இருக்கலாம் என சந்தேகம் தெரிவித்துள்ளார். இவையெல்லாம் சங்கிலியோடு பூட்டிய நிலையில் இருந்தன. இது சாதாரண திருட்டல்ல, ஒரு பெரிய வாகனத்துடன் வந்திருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். சூரிச் நகர போலீசில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் திருட்டில் ஈடுபட்டவர்கள் யார், திருடப்பட்ட பொருட்கள் எங்கே என்பது இன்னும் மர்மமே. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட விண்ணப்பங்கள் இதுவரை எந்த தடயத்தையும் தரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் சூரிச் போன்று உயர் பாதுகாப்பு கொண்ட நகரில் கூட இப்படி திட்டமிட்ட திருட்டுகள் நடக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டுவதாக கூறப்படுகிறது. புதிய தொழில் தொடக்கத்துக்கு சில நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் உரிமையாளர்கள் இப்போதும் விரிவான உதவிக்கு காத்திருப்பதாக தெரிய வருகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். 0319307080.
நவம்பர் 22ஆம் திகதி சூரிச் நகரின் வால்கெட்ஸ்வில் சென்ட்ரம் பேருந்து நிறுத்தத்தில் 31 வயதுடைய ஒருவர் இளைஞர் குழுவால் தீவிரமாக தாக்கப்பட்டு அவரது முகத்தில் பல எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருந்தன. சூரிச் மாவட்ட காவல்துறை புதன்கிழமை தெரிவித்ததன்படி இக்குற்றத்துக்கு தொடர்பான விசாரணைகள் மாநில வக்கீல் அலுவலகம் மற்றும் குற்றவியல் பிரிவின் ஒத்துழைப்பில் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மற்றும் கடந்த ஜூன் 11ஆம் திகதி வெளியிடப்பட்ட சாட்சி கோரிக்கை ஆகியவற்றிலும் குற்றவாளிகள் குறித்து எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இதனால் குற்றவாளிகளை கண்டறிவதற்காக சூரிச் காவல்துறை மாநில வக்கீல் அலுவலகத்தின் உத்தரவுப்படி இப்போது 3 சந்தேக நபர்களின் முகங்கள் மறைத்த படங்களை வெளியிட்டுள்ளது. வரும் ஜூலை 23க்குள் எந்தவித தகவலும் இல்லையெனில் அல்லது குற்றவாளிகள் தாமாகவே முன்வந்து போலீசில் சரணடையவில்லையெனில் மறைக்கப்படாத படங்கள் தாமாகவே பொதுமக்கள் உதவிக்காக வெளியிடப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்த சம்பவம் அல்லது சந்தேக நபர்களை பற்றி ஏதேனும் தகவல் உள்ளவர்கள் 058 648 48 48 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உதவுமாறு காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பேர்ன் நகரின் பும்ப்ளிட்ஸ் பகுதியில் உள்ள ஜான்சன் என்ற பிரபல தடுப்பூசி தொழிற்சாலை மூடப்படும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1898ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் கடந்த கொரோனா காலத்தில் தனது கிளை நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சனுக்காக தடுப்பூசிகளை உருவாக்கி வருகிறது. ஆனால் 2026 முடிவுக்கு முன்பு இந்த தொழிற்சாலை மூடப்பட வாய்ப்புள்ளதாக தற்போது தெரிவிக்கப்படுகிறது. பேர்ன் தொழிற்சாலையில் ஜான்சன் மற்றும் சனோஃபி ஆகிய இரண்டு பெரும் மருந்து நிறுவனங்கள் சேர்ந்து கோலிபாக்டீரியா எனும் நோய்க்கு எதிரான ஒரு புதிய தடுப்பூசியை உருவாக்க முயன்றனர். ஆனால் மேற்கொண்ட ஆய்வில் அந்த தடுப்பூசி பாரம்பரிய மருந்துகளோடு ஒப்பிடும்போது போதுமான விளைவுகளை தரவில்லை. இதனால் அந்த தடுப்பூசி திட்டத்தை நிறுத்த முடிவு செய்யப்பட்டது. மேலும் பேர்ன் தொழிற்சாலையில் லேன்டி வைரல் வெக்டர் என்ற வகை தடுப்பூசிகள் தயாரிக்கப்படுகின்றன. இவை செயலிழக்கப்பட்ட லென்டி வைரஸ்களை மூலமாக கொண்டு நோய்க்கு எதிரான மருந்து சிகிச்சையை வழங்கும் வகையில் உள்ளன. ஆனால் ஜான்சன் தற்போது இந்த தயாரிப்பை நெதர்லாந்தில் புதிய தொழிற்சாலையை திறந்து 2026 முதல் அங்கு மாற்ற வேண்டும் என்று திட்டமிடுகிறது. இவ்வாறான காரணிகளால் தொழிற்சாலை மூடப்படும் வாய்ப்புக்கு தள்ளப்படுவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜான்சன் நிறுவனம் சட்டப்படி கடுமையான பணியாளர் ஆலோசனை செயல்முறையை தொடங்கியுள்ளது. அடுத்த 18 மாதங்களில் இந்த பெரும் மாற்றங்களால் 300 பணியாளர்கள் பணியிலிருந்து விலகும் அபாயம் உள்ளது. பேர்ன் தொழிற்சாலையின் மூடல் அந்த பகுதியில் பொருளாதாரத்துக்கும் பெரும் பாதிப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு இது அதிர்ச்சி அளிக்கும் தகவலாக அமையக்கூடும். தொழிற்சாலை மூடப்பட்டாலும் இதன் கிளை நிறுவனமான ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனம் சுவிட்சர்லாந்தில் 5000க்கும் மேற்பட்ட பணியாளர்களோடு தொடர்ந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் சுக் கண்டோனில் உள்ள பார் பகுதியில் உள்ள ஒரு கார் கராஜில் மர்ம குற்றவாளி வன்முறையாக புகுந்து கார் திருடிய சம்பவம் நடைபெற்றுள்ளது. குற்றவாளி கண்ணாடி ஜன்னல்களை கல்லால் உடைத்து கராஜுக்குள் புகுந்துள்ளார். அங்கு ஒரு BMW காரை திருடிக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருடப்பட்ட கார் திருட்டுக்கு பிந்தைய சில மணி நேரங்களில் பிரான்ஸ் நாட்டில் போலீசார் கண்டுபிடித்து மீட்டுள்ளனர். சூ காவல்துறையினர் இந்த சம்பவத்தை பற்றி தீவிரமான விசாரணைகளை ஆரம்பித்து குற்றவாளியை அடைவதற்காக தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றனர். பாதுகாப்பு முறைகள் பலவீனமான இடங்களாக இருப்பதால் வண்டி திருடர்களுக்கு உகந்த இலக்குகளாக அவை அமைவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே வாகன உரிமையாளர்கள் தங்கள் கார்களை பாதுகாப்பாக வைக்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் வாகன பாதுகாப்பின் அவசியத்தை மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்துகிறது. கார்களை பாதுகாக்க உறுதி செய்யப்பட்ட தளம் மற்றும் பாதுகாப்பு முறைகளை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம் என அறிவுறுத்தப்படுகிறது.
கடந்த ஜூலை 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு பின்னர் சுவிட்சர்லாந்தின் டைட்டிங்கன் பகுதியிலுள்ள A1 நெடுஞ்சாலையில் ஒரு பயண பேருந்தும் ஒரு லொரியும் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. 44 வயதுடைய பயண பேருந்து ஓட்டுநர் சூரிச் நோக்கி செல்லும் வழியில் நெடுஞ்சாலையில் லாரியின் பின்புறத்தை மோதி பயண பேருந்து கட்டுப்பாட்டை இழந்துள்ளார். இந்த மோதுதலில் பயண பேருந்தில் இருந்த பலர் சிறிய காயங்களுடன் பாதிக்கப்பட்டனர். அவசர சேவைகள் அவர்களை அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றனர். சோலோத்தன் கண்டோனல் காவல்துறையின் பல ரோந்து பணிகளுக்கு கூடுதலாக பல ஆம்புலன்ஸ்கள், ஒரு இழுவை நிறுவனம், சோலோத்தன் மற்றும் சுற்றியுள்ள பகுதி பேருந்து நிறுவனம் மற்றும் தேசிய சாலைகள் வடமேற்கு சுவிட்சர்லாந்து AG ஆகியவை மீட்பு பணிகளுக்காக நிறுத்தப்பட்டன. விபத்து இடம்பெற்ற இடத்துக்கருகே சுமார் 3.5 மணி நேரத்துக்கு A1 நெடுஞ்சாலை ஒரு பாதையாக மட்டுமே திறந்திருக்கும் காரணமாக அந்த பகுதியை கடக்கும் வாகனங்களுக்கு மிகுந்த சிக்கல் ஏற்பட்டது. இந்த விபத்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தி பலர் பாதிக்கப்பட்டதால் பயணிகள் மற்றும் சாலையோர மக்கள் கவலையடைந்தனர். போலீசார் மற்றும் சாலை பாதுகாப்பு அமைப்புகள் பணிகளின் பாதுகாப்பையும் போக்குவரத்து ஒழுங்குமுறைகளையும் பராமரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் வாகன ஓட்டுநர்கள் எல்லா நேரங்களிலும் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் சாலையில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆக்காவ் கண்டோன் டெய்பென்தால் ரயில் நிலையம் அருகே கடந்த ஜூலை 1ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:45 மணியளவில் ஒரு கவனக்குறைவால் ஏற்பட்ட விபத்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. 61 வயதுடைய ஒரு பெண் டிரைவர் தனது வோல்வோ காரை டெய்பென்தால் ரயில் நிலையத்தை தாண்டி விண்ணந்தால் சாலையில் செலுத்த முயன்ற போது அந்த இடத்தில் ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த சிவப்பு எச்சரிக்கை விளக்கை புறக்கணித்து பயணித்துள்ளார். அதே நேரத்தில் உண்டர்குளம் பகுதியிலிருந்து வந்த வினந்தால் சுரந்தால் ரயில்வே ரயில் வேகமாக வந்து கொண்டிருந்தது. கார் ஓட்டுநர் ரயில் வரும் பாதையில் ரயில் பாதையை கடக்க முயன்றதால் ரயில் காருடன் நேரடியாக மோதியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக அந்த விபத்தில் யாரும் காயமடையவில்லை. ஆனால் காருக்கு கடும் சேதம் ஏற்பட்டதென்றும் ரயிலின் முன்பகுதி பாதிக்கப்பட்டதென்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் சாலை பாதுகாப்புக்கான முக்கியத்துவத்தை நினைவுபடுத்துகிறது. ரயில்வே கடவையிடங்களில் எச்சரிக்கை விளக்குகள் ஒளிரும் போது அவற்றை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swistamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.